ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி. திருவாசகத்துல உயிருண்ணி பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு இச்சிவம் வேண்டாதவரை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தாள் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம்போகல் ஒட்டேன் என்றார் மாணிக்கவாசக பெருமான். அதாவது இறைவனுடைய மெய்யடியார்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதற்கு மாணிக்கவாசக பெருமான் இந்த ஒரு பாடலே சொல்லிடுறார். நாமும் இவ்வாறு இருந்தால் இறைவனுடைய திருவடி நிழலை அடைய முடியும். இந்த ஒரு பாடல்ல சொல்றார். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன்றார். அதாவது இறைவன்கிட்ட சொல்றார், ஈசனே உன்னுடைய திருவடி நிழல் மட்டும்தான் எனக்கு வேணும், எனக்கு செல்வம் வேண்டாம், புகழ் வேண்டாம், இந்த மண்ணுலகமும் வேண்டாம், அந்த விண்ணுலகமும் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், உன்னுடைய திருவடி நிழல் மட்டுமே வேண்டும்ன்றார். அது மட்டும் இல்லை, சிவம் வேண்டாதவர் நானும் தீண்டேன்றார். அதாவது இறைவனை சிவபெருமானை வணங்காதவர்களை மாணிக்கவாசகர் எனக்கு அவர்களெல்லாம் வேண்டான்றார். சிவம் வேண்டாதவரை நாளும் நான் வேண்டேன்றார். சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைத்தால் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேன் என்றார். அதாவது ஈசன் கிட்ட சொல்றார், உன்னுடைய திருவடி நிழலை தான் நான் வேண்டேன், உன்னை தவிர மீதி தெய்வங்கள் பிற தெய்வங்கள் யாரையுமே நான் வணங்க மாட்டேன். அதே போல என்னை விட்டு நீ நீங்கவும் நான் விட மாட்டேன்றார். என்ன ஒரு பக்தி அன்பு மாணிக்கவாசகருக்கு சிவபெருமான் மீது. அவருடைய திருவடி நிழல் மட்டும்தான் வேணுமா, வேற எதுவுமே வேணான்றார். அவருக்கு வேற எந்த ஆசையுமே இல்லை, புகழ் பேர் செல்வம் வேற எதுவுமே எனக்கு வேண்டான்றார். உன்னுடைய திருவடி நிழல் தான் வேணும், உன்னை மட்டுமே தான் நான் வணங்குவேன், உன்னை வணங்காதவர்கள் எனக்கு வேண்டான்றார், அவர்களுடைய நட்பு எனக்கு வேண்டாம். அதே போல நீ என்னை விட்டு நீங்கவும் நான் விடமாட்டேன்றார் ஈசனிடம். கோல்தேன் எனக்கு என்கோ குறை கடலாய் அமுது என்கோ ஆற்றேன் எங்கள் அரசே அருமருந்தே எனது அரணே சேற்றார் வயல் புடைசூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின் மலனே உனை யானேன்றார். அதாவது சிவபெருமான்கிட்ட சொல்றார் மாணிக்கவாசகர், சேற்றார் வயல் புடைசூழ் தரு திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனின்றார். அதாவது இறைவன் உறைந்திருக்கிற அந்த திருப்பெருந்துறை அந்த ஊர் எவ்வாறு இருக்கா, இந்த சேற்றால நிறைந்துட்ட நன்சை நிலங்களால சூழப்பட்டிருக்கா, பச்சை பசேல்னு பசுமையா இருக்கா அந்த ஊர். ஈசன் இருக்கும்போது அவ்வாறு தானே இருக்கும். அந்த ஊர்ல உரைகின்ற நீற்றார் தரு திருமேனியன் நின்மலனேன்றார். நீற்றார்னா என்னன்னா திருநீர்.
சிவபெருமான் தன்னுடைய திருமேனியில எப்பவுமே திருநீற்றை அணி அணிந்திருப்பார். அதனால நீற்றா தரு திருமேனியனே நின்மலனேன்றார். மலங்கள் அற்றவன். நம்மை போன்றவர்களுக்கு தான் இந்த மும்மலங்கள், ஆணவம் கன்மம் மாயை என்ற இந்த மும்மலங்கள்லாம் ஈசனுக்கு அதெல்லாம் கிடையாது. அதனால் நின்மலனே அப்பேற்பட்ட உன்னை நான் கோல்தேன் எனக்கு என்கோ குறைக்கடலை அமுது என்கோ ஆட்டேன் எங்கள் அரசே அருமருந்தேன்றார். என்னுடைய அரசனே அருமருந்தே, உன்னை நான் வந்து நான் உன்னை கொம்பு தேன் என்று சொல்றதா, இல்ல அந்த பாற்கடல்ல தோன்றிய அமுதத்திற்கு ஒப்பானவன் சொல்லி சொல்றதா, என்னன்னு சொல்றது? என் அரசே அருமருந்தே, உன்னை நான் சொல்ல வார்த்தைகளே இல்லைன்றார். நீ எனக்கு அமுதத்தை போன்றவன், தேனை போன்றவன், கரும்பின் சுவையை போன்றவன். இருந்தாலும் எனக்கு நிறைவடையல, உன்னை பற்றி சொல்ல அந்த வார்த்தைகள் எனக்கு கிடைக்கலன்றார். எவ்வாறு சொல்றதுனே தெரியலன்றார். எச்சம் அறிவே நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன், அச்சோ எங்கள் அரசே அருமருந்தே எனது அமுதே செச்சை மலர் புரை திருமேனியன் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என் நெஞ்சில் மன்னியன் ஆகி நின்றான் என்றார். அதாவது அந்த திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிற ஈசன் செக்க சிவந்த திருமேனியனாம், பொன்னார் மேனியன், சிவந்த பொன் போன்ற பொன்னார் மேனியன், அப்பேற்பட்ட அந்த ஈசன் என்னுடைய நெஞ்சிலே நீங்காது நிறைந்திருக்கிறான்றார் மாணிக்கவாசகர். அவன் நிறைந்திருக்கிறதான் அவனை நினைக்க முடியுது, அவனை வணங்க முடியுது, அவனை பற்றி பாட முடியுது மாணிக்கவாசகரால். அதான் சொல்ல, என் நெஞ்சில் மன்னியான் ஆகி நின்றான் என்றார். வான் பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன் பாவிய உடலை சுமந்து அடவி மரம் ஆனேன் தேன்பாய் மலர்கொன்றை மண்ணு திருப்பெருந்துறை உறைவாய் நான் பாவியேன் ஆனால் உன்னை நல்காய் எனலாமேன்றார். தேன்பாய் மலர்கொன்றை மண்ணு திருப்பெருந்துறைவாய்னா அந்த திருப்பெருந்துறை ஊர், அந்த ஊர் வந்து நல்ல தேன் பெருகிற மலர் சோலைகளால சூழப்பட்டிருக்கா. நல்ல வயல்களாலையும் மரங்களாலையும் இயற்கை எழிலோட இருக்கா. அந்த இயற்கை எழிலோடு இருக்கிற அந்த திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிற ஈசனே உன்னை வான்பாவி உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன்பாவி உடலை சுமந்து அடவி மரம் ஆனேன்றார். அந்த இயற்கை வளங்களால சூழப்பெற்றிருக்கிற அந்த திருப்பெருந்துறையில உரையிற சிவபெருமானே உன்னை வந்து விண்ணுலகத்துல தேவர்கள் எல்லாம் காண வேண்டி தவம் செய்வார்கள். தவமே அவர்கள் எல்லாம் செய்ய, அவர்கள் விண்ணுலகத்துல தேவர்கள், அப்பேற்பட்டவர்களே தவம் செய்ய நான் பாவியேன் உதவாத மரத்தை போன்றவன் உன் பாவி உடலை சுமந்து அடவி மரமானேன்றார். ஒன்றுக்குமே உதவாத ஒரு மரத்தை போல நான் பிறவி எடுத்து இங்க இருக்கிற, இருந்தாலும் ஈசனை என்னை நீ உன்னோட ஏற்றுக்கொள், உன்னோட நீ சேர்த்துக்கொள். நான் பாவியன் தான், இருந்தாலும் உன்னை நல்காயின்றார். நான் பாவியனே ஆனாலும் உன்னை நீ எனக்கு தந்து உன்னுடைய திருவடி நிழலில் என்னை சேர்த்துக்கொள் சொல்லி இறைவன்ட்ட வேண்டாரா மாணிக்கவாசகர்.
உயிருண்ணிப் பத்து முடிந்தது. மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.